டெல்லியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய காலை வாரிவிட்ட அவருடைய சொந்த தங்கையான கனிமொழி, இதுதாண்டா சரியான நேரம் அப்படின்னு இப்ப கரெக்டா காய்களை நகர்த்த ஆரம்பிச்ச தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான Vijay. ஸோ Vijay அவருடைய இந்த மூமெண்டமை, இந்த மூவை இப்படி செய்வாரு அப்படின்னு இந்த செயலை சத்தியமா எதிர்பார்க்காத திமுக அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல டெல்லியில உட்காந்துக்கிட்டு இதோ வரேன் இதோ வரேன் அப்படின்னு Vijay அவரை தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டு Vijay அவரை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்த Rahul காந்தி அவருமே இப்ப அலற ஆரம்பிச்சிருக்காரு. Vijay அவரை இத்தனை நாளா ஏமாத்துனது தப்பு அப்படிங்கிற மாதிரி Rahul காந்தியில இருந்து இங்க தமிழ்நாட்டுல ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருமே இப்ப கதற ஆரம்பிச்சிருக்காங்க, அலற ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இதனால தமிழக அரசியல் களம் தற்போது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. Vijay அவர் எடுத்து வச்சிருக்க அந்த அடி இப்ப அடுத்த கட்டமா Vijay அவரை வச்சு அரசியல் பண்ண எல்லாருக்குமே தலையில இடி தான் விழுந்திருக்கு. அப்படி டெல்லிக்கு அவசர அவசரமா போன கனிமொழி அவங்க எதுக்காக இப்ப ஸ்டாலின் அவருடைய காலையே இன்னைக்கு அரசியல்ல வாரி விட்டுருக்காங்க? Vijay இந்த நேரத்துல அவரு என்ன முக்கியமான அரசியல் முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் இப்ப ஒண்ணு ஒன்னா டீட்டெயிலா பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமலேயே பாருங்க. நேற்று கனிமொழி அவர்கள் அவசர அவசரமா டெல்லிக்கு அவங்க போயிருந்தாங்க. ஸோ எதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு அரசியல்ல ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காங்கிரஸ் அதுக்கப்புறமா திமுக இரண்டு பேருக்கும் இடையே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து இழுபறியாகவே இருக்கு. தமிழக காங்கிரஸ் அதே போல திமுக காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் இடையே நல்ல உடன்பாடு, நல்ல ஒரு பேச்சுவார்த்தை எப்பயுமே இருந்ததில்ல. ரெண்டு பேருமே ஒரு மாதிரி எதிரும் புதிருமாக தான் இருக்காங்க. அதனால இந்த தொகுதி உடன்படிக்கை பேச்சுவார்த்தை எதையுமே தமிழக காங்கிரஸ் கிட்ட பேசிக்க வேணாம், டெல்லிக்கு போய் நேரடியா Rahul காந்தி அவர்கிட்டயே ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் முடிவு எடுத்திருக்காரு. ஆனா டெல்லியில Rahul காந்தி அவர்கிட்ட நல்லா பேசி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு சரியான ஆள் இப்ப திமுகவில் இருக்கிற ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவருடைய தங்கையான கனிமொழி அவங்க தான். அதனால கனிமொழியை டெல்லிக்கு அனுப்புறோம், அங்க போய் Rahul காந்தி கிட்ட இவங்க பேசுறாங்க. அதுக்கு அப்புறமா இருபத்தி எட்டுல இருந்து ஒரு முப்பது தொகுதி அதிகபட்சம் காங்கிரஸ் அவங்களுக்கு கொடுத்தா போதும், அடுத்த கட்டமா இந்த எலெக்ஷன் வேலையில நம்ம இறங்கிடலாம், எக்காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் அவங்க Vijay அவர் கட்சிக்கு மட்டும் போயிடக்கூடாது, அதனால முப்பது தொகுதி வரைக்கும் அதிகபட்சம் தரோம் அப்படிங்கிற அந்த வாக்குறுதியை கனிமொழி அவங்க கிட்ட சொல்லி இந்த பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்காக தான் Rahul காந்தி அவரை பார்க்கறதுக்கு கனிமொழி அவங்க போயிருக்காங்க நேத்து. ஸோ இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமா நிறைவடைஞ்சுதா? காங்கிரஸ் அவங்க முப்பது இல்லைன்னா இருபத்தெட்டு தொகுதிகள் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு உள்ள வாங்கிக்க சம்மதிச்சிட்டாங்களா அப்படின்னு நேற்று கனிமொழி அவங்க காங்கிரஸ் தலைமை கிட்ட பேச்சுவார்த்தை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கனிமொழி அவங்க கிட்ட நிறைய வாட்டி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி விசாரிச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். விசாரிச்சு என்ன நடந்துச்சு, காங்கிரஸ் ஒத்துக்கிட்டாங்களா, முப்பது தொகுதி அதிகபட்சம் தர தயார் அப்படின்னு நீ சொல்லிட்டியா அப்படின்னு தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கப்பவே அவ்வளவு ஆர்வமா இருந்திருக்காரு ஸ்டாலின். காங்கிரஸ் தன் கூட இருக்கணும், ஆனா அதிகப்படியான தொகுதிகளை தரக்கூடாது, அதிகபட்சம் முப்பது தான் அப்படிங்கிற அந்த ஒரே விடாப்படி முடிவுல ஸ்டாலின் அவர் இருக்காரு.
ஸோ இந்த நேரத்தை கரெக்டாக இப்போ பயன்படுத்திக்கிட்ட கனிமொழி அவங்க டெல்லிக்கு போனாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அப்படிங்கிற அந்த பதிலை தான் இப்போ ஸ்டாலின் அவருடைய தலையில இடியை இறக்குற மாதிரி இந்த பதிலை தற்போது கனிமொழி அவங்க தந்திருக்காங்க. ஸோ கனிமொழி அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமா ஸ்டாலின் அவர் தன்னுடைய மகனை தான் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு இப்ப கனிமொழியை அங்க டெல்லிக்கு அனுப்புனது கூட காங்கிரஸ் கூட்டணிக்கு உள்ள வரணும், திமுக எப்படியாவது ஜெயிக்கணும், தன்னுடைய மகனை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்துடன் தான் ஸ்டாலின் அவர்கள் செயல்படுறாரே தவிர இந்த எலெக்ஷன்ல திமுக அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா கனிமொழி அவங்க கழட்டி விடப்படுவாங்க திமுக கட்சியால அப்படிங்கிற நிலைமை தான் கனிமொழி அவங்களுடைய நிலைமை அப்படிதான் இப்ப இருக்கு. அதனால உதயநிதி அவரை முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நான் டெல்லிக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்தி கஷ்டப்படணுமா அப்படின்னு டெல்லிக்கு போன கனிமொழி தற்போது அவங்க காங்கிரஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமா நிறைவடையல, பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடிவடைஞ்சிருக்கு. காங்கிரஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியாவது எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அந்த அழுத்தம் திருத்தமான முடிவுல இருக்காங்க. அதுல இருந்து அவங்க இறங்கி வர்றதாக இல்ல, உறுதியாக இருக்காரு ராகுல் காந்தி. நாற்பது தொகுதி இருந்தா பேசுங்க, இல்லைன்னா நாங்க இருக்கவே இருக்காங்க தமிழக வெற்றி கழகம் அவங்க கிட்ட போய் சேர்ந்துக்குவோம், கொடுக்குறீங்களா இல்லையா, இல்ல விஜய் பின்னாடி போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் மிரட்டிக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. திமுக கிட்ட இந்த கிழக்கு பிடியை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க ராகுல் காந்தி தலைமையில காங்கிரஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் பேச போனேன் கனிமொழி அவங்களும் பெருசா பாயிண்ட் எல்லாம் எடுத்து விட்டு பேசாம காங்கிரஸ் அவங்கள சமரசம் பண்ணாம பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இல்ல நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு இருந்துமே கனிமொழி பெருசா ரொம்ப நேரம் எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கல, ஒரு மணி நேரம் தான் நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சுதா தகவலும் வெளியாயிருக்கு. இதனால கனிமொழியை அங்க டெல்லி தலைமை காங்கிரஸ் தலைமைக்கு அனுப்பியுமே இந்த முயற்சி வெற்றி அடையலையே அப்படிங்கிற அதிருப்தியில இருக்காரு இப்ப நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின். இப்ப இன்னமும் காங்கிரஸ் தலைமை அவங்க தமிழக வெற்றி கழகம் கிட்ட போலாமா இல்ல திமுக கூடயே இருக்கலாமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தை என்னமோ தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. திமுக முப்பது தரம் அதிகபட்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் நாற்பது கண்டிப்பா கொடுக்கணும், மேலும் ரெண்டு ராஜ்யசபா எம்பி பதவிகளும் தரணும் அப்படிங்கிறதுல அழுத்தம் திருத்தமாக உறுதியாக இருக்கிறாங்க காங்கிரஸ். ஸோ இந்த நேரத்தில் தான் விஜய் அவரை வச்சுதான் இப்படி கிடுக்குப்பிடி போட்டுக்கிட்டு நாற்பது தரணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் தொடர்ந்து அவங்க அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க திமுக கிட்ட. இது எல்லாமே காங்கிரஸ் அவங்க திமுக கிட்ட செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர் தான். விஜய் கட்சிக்கு போயிடுவோம் அப்படிங்கிற அந்த பயத்தை கொடுத்துதான் தொடர்ந்து திமுகவை அழுத்தத்துக்கு உள்ளாக்கிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் இந்த இடத்துல. ஸோ இந்த விஷயம் எல்லாமே நேற்று கேள்விப்பட்ட விஜய் அவர்கள் அடுத்த கட்ட அவருடைய அரசியல் நகர்வு முக்கியமான ஒரு முடிவை நேற்று விஜய் அவர்கள் எடுத்திருக்காரு. இதை கேட்டதுமே அங்க டெல்லியில உட்கார்ந்துகிட்டு இருக்கார் ராகுல் காந்தி, அவர் ஆடி போயிட்டாரு. ஸோ அப்படி என்ன முடிவு அவசரமாக தற்போது விஜய் அவர்கள் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு உள்ள எடுத்திருக்காரு, செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று விஜய் அவர்கள் உடனடியாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையுமே நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம், அதாவது முழுசா யார் கூடயுமே கூட்டணி கிடையாது, நாங்க தான் இருநூத்தி முப்பத்தி நாலு எல்லா தொகுதிகளையுமே தமிழக வெற்றி கழகத்தின் வே வேட்பாளர் தான் நிக்க போறாரு. அதற்கான வேலையில எல்லாருமே இறங்குங்க. ஒவ்வொரு தொகுதியிலையுமே யார் யாரை நிப்பாட்டலாம் அப்படிங்கிற அந்த கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கிற முடிவு அந்த வேலையில இறங்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே யாரை அந்த கேண்டிடேட்டாக நிப்பாட்டலாம் அப்படிங்கிற முடிவை எடுங்க, எடுத்து என்கிட்ட அந்த அறிக்கையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இருக்கிற தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் எல்லாருக்குமே இந்த அதிரடியான உத்தரவு கொடுத்திருக்காரு. எந்தெந்த மாவட்டத்தில் யாரை நிப்பாட்டினா வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மொத்த அறிக்கை எல்லாத்தையும் இன்னும் சில நாட்கள்ல என்கிட்ட கொடுங்க. தமிழ்நாடு முழுக்க நிக்க போற ஒவ்வொரு வேட்பாளர்கள் அவங்கள சீக்கிரமாக உறுதி செய்யணும் அப்படிங்கிற அந்த வேலையில Vijay அவர்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. நேத்தே அதற்கான முடிவை Vijay அவர்கள் எடுத்துட்டாரு. எல்லா தொகுதிகளையுமே தமிழக வெற்றி கழகம் தான் நிக்க போறோம் அப்படிங்கிற இறுதி முடிவை Vijay அவர்கள் எடுத்துட்டாரு. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா இப்ப காங்கிரஸ் அவங்களுடைய தலைமையை கொஞ்சம் ஆட்டம் காண வச்சிருக்கு. ஏன்னா Vijay அவர்கள் அவருடைய இறுதி முடிவை எடுத்துட்டாரு. எந்த கூட்டணியும் கிடையாது, நாங்க தான் முழுசா தேர்தலில் போட்டியிட போறோம், எந்த கூட்டணியும் இல்லை அப்படின்னு Vijay அவர் எடுத்திருக்க இந்த முடிவு, இத்தனை நாளா Vijay அவர்கிட்ட போயிடுவோம், நீங்க சீட்டு கொடுக்கலைன்னா அதிகம் கொடுக்கலைன்னா நாங்க Vijay கிட்ட போயிடுவோம் அப்படின்னு திமுகவை மிரட்டிக்கிட்டு இருந்த காங்கிரஸ் அவங்களுக்கு இனிமேல் அந்த ஆப்ஷன் கிடையாது. Vijay அந்த கதவை மூடிட்டாரு. நாங்களே எல்லா தொகுதியிலும் நின்றுக்கிறோம், காங்கிரஸ் நீங்க ஒன்றும் வரத்தாவில, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் இனிமேலும் அவங்க வந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டாரு Vijay அவர்கள். அதற்கான வேலையில நேற்று தான் முதற்கட்டமா இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லா தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் எல்லாருமே எந்தெந்த தொகுதியில யாரு தமிழக வெற்றி கழகத்தின் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக இருக்காரு, மக்கள் கிட்ட நல்ல செல்வாக்கு பெயர் இருக்கிற ஒரு நபராக நிப்பாட்டணும், அந்த நபர்கள் எல்லாரையுமே தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற நபர்கள் எல்லாரையுமே தேடி எடுக்கிற அந்த வேலையில இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கட்ட அரசியல் நகர்வையும் இப்ப Vijay அவர்கள் நகர்த்தி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இனிமேல் காங்கிரஸ் அவங்க திமுக கிட்ட தமிழக வெற்றி கழகம் அவங்கள காட்டி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் இனிமேட்டு நடக்காது. திமுக அவங்க கொடுக்குற தொகுதியை கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு வாங்கிக்க வேண்டிய நிலைமைக்கு இப்ப காங்கிரஸ் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ டெல்லிக்கு போன கனிமொழி அவங்களும் பெருசா ஸ்டாலின் அவர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு கரெக்டான பேச்சுவார்த்தை நடத்தி முப்பது தொகுதிக்கு உள்ள காங்கிரஸ் அவங்கள கூட்டிட்டு வா அப்படின்னு அழுத்தம் கொடுத்தாரு ஸ்டாலின். ஆனா கனிமொழி அவங்களும் உன் பையன் சிஎம் ஆகிறதுக்கு நான் போய் இங்கேயும் அங்கேயும் அலையணுமா, உனக்கு உதவி பண்ணணுமா, அதுக்கப்புறம் என்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரி கனிமொழி அவங்களும் ஸ்டாலினை காலை வாரி விட இப்ப கனிமொழி அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவருடைய நிலைமை திண்டாட்டமாக தான் இருக்கு. அதே போல டெல்லி காங்கிரஸ் அவங்க இப்ப திமுக அவங்களுக்கு மேற்கொண்டு நெருக்கடியை கொடுக்க முடியாத நிலைமைக்கு காங்கிரஸ் அவங்களும் தள்ளப்பட்டிருக்காங்க. சரியான நேரத்துல Vijay அவர் எடுத்த முடிவு இப்ப திமுகவுக்கும் அதே போல காங்கிரஸ் இரண்டு பேருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியான சூழ்நிலையாக தான் இருக்கு. இப்ப இன்னைக்கு இருக்கிற கள நிலவர பிரகாரம் இதுவாக இருக்கு.